Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவானது நம்ம ஏற்கனவே அலசலில் பார்த்த மோதிரக்கண்ணியினுடைய பழங்களுடைய அடையாள வீடியோ தான். இதை எதற்காக பதிவிடுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு மூலிகையை உங்களுக்கு நான் அடையாளப்படுத்தி கொடுக்கும்போது அந்த குறிப்பிட்ட மூலிகையை 3 சீசனில் போய் நான் வந்து படமாக்கணும். எப்படின்னா, அது ஒரு பூ சீசன்லேயோ அல்லது தளிர்கள் எடுக்கக்கூடிய சீசன்லேயோ ரெண்டாவது தடவை எடுக்கணும். மூணாவது வந்து அடுத்து பிஞ்சு அல்லது காய் விடும்போது எடுக்கணும். அடுத்து பழங்கள் விதைகளை காமிக்கிறதுக்கு பழம் பழுக்கக்கூடிய சீசனில் எடுத்தால் தான் இப்படி 3 டைமாவது குறைஞ்சபட்சம் அந்த அந்த குறிப்பிட்ட தாவரத்தை நம்ம படமாக்கினா மட்டும்தான் உங்களுக்கு அதனுடைய தெளிவான வீடியோவை கொடுக்க முடியும். அதனால் வந்து அலைச்சல் அதிகமாகும், நேர விரயங்கள் இருக்குது, சில நேரத்தில் சீசனை தவற விட்டுருவோம். அந்த மாதிரி நிறைய சிக்கல்லாம் இருக்குது. அதனால் வந்து அந்த முடிஞ்ச சில நேரங்களில் வந்து இந்த மூன்றையுமே அடையாளப்படுத்த முடியாத அளவுக்குலாம் போயிருக்கு. அதனால் என்ன பண்ணுவோம்னா, நம்ம அந்த சீசன் முடிஞ்சாலும் அடுத்து எப்போயாவது அந்த சீசன் கிடைக்கும் பொழுது அதை சுருக்கமான ஒரு வீடியோவை பதிவிட்டு அந்த பழைய பதிவோட இணைப்பு வீடியோவாக கொடுத்துருவோம். அதன் மாதிரி தான் இதுவும். இந்த மோதிரக்கண்ணி வீடியோ பதிவிடும்போது பழங்கள் அதிகம் இல்லை, அப்போ நான் சொல்லியிருந்தேன். அதே போல் தான் இப்போ அந்த மோதிரக்கண்ணியுடைய பழங்கள் சீசனில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வீடியோ வந்து உங்களுக்காக எடுத்து பதிவிட்டிருக்கேன். இந்த மோதிரக்கண்ணியினுடைய பதிவு பழங்கள் நல்லா கொத்து கொத்தாக பார்க்க வந்து தூரத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு பூக்கள் பூத்து குலுங்குற மாதிரி ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். இதுவும் மற்ற தாவரங்களுக்கு நான் சளைச்ச ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி பூக்களும் சரி, இதனுடைய பூக்களும் சரி, பல சீசனும் சரி, தாவரங்கள் முழுவதும் மிக ரம்மியமாக சீரியல் பல்பு சோடிச்ச மாதிரி செம்மையாக இருக்கும். பூக்கள் வந்து நல்லா மஞ்சள் நிறத்தில் அருமையாக இருக்கும். அதே மாதிரி பழங்களும் சிவப்பு நிறத்தில் பூ பூத்த மாதிரி தூரத்துலேருந்து பார்க்க தெரியும். நல்லா அருமையான காட்சியாக இருக்கும். நல்லா ஒரு தாவரம் அது. இதை ஏற்கனவே நம்ம அலசலில் பதிவாக போட்டிருக்கோம். இந்த வீடியோவோட லிங்க்கை வந்து அந்த மோதிரக்கண்ணியினுடைய பதிவோட பின்பக்கத்தில், அதாவது வீடியோனுடைய இறுதியில் லிங்காக கொடுத்துருவேன். நீங்கள் அது வழியாக வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு அந்த பழங்களை பார்க்காதவங்களுக்கான ஒரு அடையாள வீடியோ தான். இது தவறாக நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பான முறையில் எல்லாத்தையும் அடையாளப்படுத்தணும் அப்படின்ற ஒரு அக்கறையில் தான் இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். இதுக்கு ஆதரவு கொடுத்து நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒருவரும் முடிஞ்ச அளவு உதவி செய்வீங்கன்னு நம்புகிறோம். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான நல்ல ஒரு மூலிகை வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.